Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கன்சீவாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி செக்கப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல்ரெடி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று செவ்வாய்க்கிழமை நான் கீழக்கரையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் போயிருந்தேன். போய் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இசிஜி, எக்கோ எல்லாத்தையுமே காமிச்சதுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணிச்சத்து ரொம்ப லோவாக இருக்குது, அதனால் நீங்கள் இங்கே டெலிவரி பார்க்குறத விட ராம்நாட்டுக்கே டேரெக்டாக போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போங்க, உங்களுக்கு இன்றைக்கே கூட டெலிவரி ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பயந்துகிட்டே தான் நான் ராம்நாட்டு போயிட்டு இருந்தேன். பார்க்கலாம் ராம்நாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே இருக்கிற பஸ் ஸ்டாப் நான் அம்மா பாப்பா 3 பேரும் கிளம்பி போயிட்டோம். போனால் அங்கே வந்து ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்னென்னு சரியாக எனக்கு தெரியலை. மோடிஜி ஏதோ பேங்க் ஜீரோ பேலன்ஸில் பேங்க் ஓப்பன் பண்ணலாம் அப்படி இப்படின்னு என்னோ பேசிகிட்டு இருந்தாங்க. அதோட பஸ்ஸும் வரக்கானோம். அதோட உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக பஸ்ஸு வந்துருச்சு, ராம்நாட் பஸ்ஸு. ஸோ அதோட பஸ்ஸில் ஏறி கிளம்பிட்டோம். அங்கே போகிறதுக்கும் ஒரு 12 மணி கிட்டக்கே இருக்கும். அதோட அங்கனக்குள்ளக்கே பெரிய ஆஸ்பத்திரிக்கு வாசல்லையே கூழ், கம்மங்கூழ், கேப்பங்கூழ் விற்றுட்டு இருந்தாங்க. அதோட கேப்பக்கூழ் வாங்கி நான் அம்மா ஆளுக்கு ஒன்று ஒன்று செம்பில் வாங்கி குடிச்சிட்டு உள்ளக்க போயாச்சு. போனால் அது லாஸ்ட்டில் இருந்துச்சு டெலிவரி அந்த பார்க்குறது. அதோட போயிட்டோம் உள்ளக்க. உள்ளே போனால் அங்கே ஓபி சீட்டு இருந்தால் தான் டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அம்மாவையும் பாப்பாவையும் அங்கே விட்டுட்டு நானே ஓபி சீட் எடுக்கிறதுக்காக போயிட்டேன்.
ஓபி சீட்டு எடுக்கணும், அட்மிஷன் போடுறதுக்கு ஓபி சீட்டு எடுத்தால் தான் போய் டாக்டரை பார்க்கணுமா. ஓபி சீட்டு எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். அம்மா பாப்பா வச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்காங்க அங்கே. நான் இங்கே போயிட்டுருக்கேன். ஓபி சீட்டு எடுத்துகிட்டு போனால் தான் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும்.
ஓபி சீட் எடுத்துகிட்டு டாக்டரை போய் பார்த்தோம். பார்த்ததுக்கு சொன்னாங்க, பிப்ரவரி 13 தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளுக்கோஸ் எழுதி கொடுத்தாங்க. அந்த குளுக்கோஸ் மட்டும் வாங்கி நீங்கள் டெய்லி காலையிலையும் நைட்டும் குடிச்சிட்டு தூங்குங்க. பிள்ளையோட துடிப்பு பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு தொந்தரவோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த டைம் வேணாலும் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட சரி ஓகே. அதுக்கப்புறம் 30ஆந்தேதி வர சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கு 30ஆந்தேதி வர்ற செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எப்போ டெலிவரிங்கிறத சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட சரி ஓகேன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் போனேன். போகும்போது இன்றைக்கே கூட டெலிவரி ஆகிருமோ அப்படிங்கிற மாதிரி. அதோட அப்படி சொல்லலை. அதோட சரின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு மாதிரி பசித்த மாதிரி இருந்துச்சு. அதோட நான் எக் பப்ஸும் அம்மா சிக்கன் ரோல் வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா ஒரு டீ வாங்கி குடித்தாங்க. நான் ஒரு ஜிகர்தண்டா வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீக்கு செவ்வாய்க்கிழமை போகும்போது நான் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.